إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனைவி தனது படுக்கையை கணவன் அல்லாத ஒருவருக்கு அதிலே இடம் தரக்கூடாது என்ற விடயத்தை மையமாக வைத்து குர்ஆன் சுன்னாவை போதிக்கின்றோம் என கூறுகின்ற இலங்கை ஆலிம்களில் ஒருவர் முர்ஷித் அப்பாசி என்பவர் ஆறு நிமிடங்கள் மக்களுக்கு ஒரு உபதேசம் செய்திருக்கின்றார். யூடியூப் தளத்திலே இது பதிவாகி இருக்கின்றது. இந்த பதிவை முன்வைத்து இதில் இவர் கூறுவது சரியானதா என்றொரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு இவர்களது தெளிவான இஸ்லாமிய அறிவின்மை இந்த ஒரு பதிவிலிருந்து உங்களுக்கு தெளிவாகிவிடும். இந்த ஆறு நிமிடங்களுக்குள் நான்கு தவறுகளை இதிலே நாம் காணுகின்றோம். இந்த ஆறு நிமிடங்களுக்குள்ளேயே தனது கருத்திற்கு தான் முரண்படுகின்ற ஒரு விடயத்தை கூட நாம் பார்க்கலாம். தனது படுக்கையை கணவன் அல்லாத ஒருவரை விட்டும் பாதுகாத்துக் கொண்டால் மனைவி கணவனுக்கு செலுத்த வேண்டிய கடமையை நிறைவேற்றிவிட்டாள் என்று முதலிலே கூறுகின்றார். அது தவறானது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஹதீஸை இவரே இந்த பதிவிலே அல் மர்அத்து ராயியத்துன் ஃபீ பைத்தி பைத்தி ஜௌஜிஹா, பெண் என்பவள் கணவனின் வீட்டிலே அந்த வீட்டை பராமரிக்கின்ற ஒரு பொறுப்புதாரியாக இருக்கின்றார் என்ற சரியான அந்த ஹதீஸை இவரே கூறிவிடுகின்றார். அப்படி என்றால் படுக்கையை பிறரை விட்டும் பாதுகாத்துக் கொண்டால் மட்டும் மனைவியின் கடமை நீங்கிவிடுமா? அப்படி கூறிய இவரது கூற்று தடுமாற்றம் உடையது என்பதை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு விபச்சாரம் என்பது அது மிக மோசமானது என்பதை விவரிக்கின்றார். அது பற்றி தனியான ஒரு ஹதீஸே சஹீஹ் புகாரியிலே காணப்படுகின்றது. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஓராவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். வகியா வகியை கொண்டு பேசக்கூடிய நபி அவர்கள், உயிரில் மேலான அந்த நபி அவர்கள் கூறுகின்றார்கள், முகம்மதுடைய உம்மத்தினரே, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ விபச்சாரம் செய்யும் போது அல்லாஹ்வை விட அதிகமாக ரோசம் கொள்பவன் வேறு எவரும் கிடையாது என்று நபி அவர்களே கூறுகின்றார்கள். ஒரு முஸ்லிம் விபச்சாரத்தை கண்டு அவன் ரோசம் அடைய வேண்டும். குறிப்பாக தனது மனைவி விபச்சாரம் செய்வாள் என்றால் கண்டிப்பாக ரோசம் அடைய வேண்டும். ரோசம் அடைந்ததன் பிறகு அவன் என்ன செய்ய வேண்டும்?
அதிலே அடுத்த தவறை இவர் இழைக்கின்றார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்த மனைவியுடன் ஒரு ரோசமுள்ள ஆண் வாழ மாட்டான் என்ற விடயத்தை கூறுகின்றார். ஆனால் இப்படித்தான் நபி அவர்கள் கூறினார்களா? தவறு செய்த ஒருவர் திருந்துவதற்கு சந்தர்ப்பம் கொடுப்பதை நபி அவர்கள் மிகவும் தூண்டியிருக்கின்றார்கள். நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று நான்கு முறை சாட்சியம் அளித்து கல்லால் எறிந்து கொல்லப்படுகின்ற தண்டனையை கேட்ட ஒரு சஹாபி இவரை கொண்டு போய் தண்டனை கொடுங்கள் என கூறிவிட்டார்கள். அந்த தண்டனை பெறுகின்ற போது அதன் நோவை தாங்க முடியாத அவர் எழுந்து ஓட ஆரம்பித்து விட்டார். மீண்டும் பிடித்து கொண்டு வந்து அவர்கள் அவரை கல்லால் அடித்து கொன்று விட்டார்கள். நபியிடம் கூறிய போது அவரை கூட நீங்கள் விட்டுவிட்டிருக்க வேண்டாமா என்ற அளவிற்கு விபச்சாரம் செய்தவருக்கு கருணை காட்டினார்கள். விபச்சாரம் செய்துவிட்டு தௌபா செய்த பெண்ணை பற்றி சஹாபாக்கள் குறை கூறிய போது அவள் விபச்சாரம் செய்தாள் என்பது உண்மை, ஆனால் அவள் செய்த தௌபாவின் பெருமதி உங்களுக்கு தெரியுமா என்ற ரீதியிலே நபி அவர்கள் உணர்த்தினார்கள். மதீனாவில் உள்ள எழுபது குற்றவாளிகளுக்கு அந்த தௌபா பங்கு வைத்தால் கூட இன்னும் மீதம் இருக்கும். எனவே இவருடைய இந்த உரையிலுள்ள மற்றொரு தவறு, விபச்சாரம் செய்த பெண்ணுடன் ரோசமுள்ள ஆண் வாழ மாட்டான் என கூறியது முற்றிலும் குர்ஆன் சுன்னாவிற்கு முரணானது. ஏன் இவர் குறிப்பிடுகின்ற ஹதீஸிற்கே முரணானது. ரோஷம் கொண்டு நபியிடம் அந்த சஹாபி வந்து விபச்சாரம் செய்வதை கண்ணால் கண்டால் விபச்சாரம் செய்பவனை கொல்ல வேண்டும் என்று வாதிட்டார்கள். ஆனால் உங்களை விட நான் ரோஷக்காரன் என கூறிய நபி அவர்கள், நீங்கள் குற்றம் சுமத்திய அந்த பெண்ணை விட்டும் பிரிந்து விடுமாறு நபி அவர்கள் ஏவவில்லை என்பது மிக தெளிவாக இந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. வலம் யஅமுருஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஃபிராக்கிஹா. மனைவி குற்றம் செய்வதை கண்ணால் கண்ட அந்த ஆண் சஹாபி கூட அந்த குற்றத்தை நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்ததன் பிறகும் கூட அந்த பெண்ணை பிரிந்து விடுங்கள் என நபி அவர்கள் ஏவவில்லை. ஆனால் அவராக பிரிந்து விட்டார். பிரிந்ததென்பது வேறொரு ஹதீஸின் அடிப்படையில் அது சரியாகின்றது. அதாவது மனைவி மீது குற்றம் சுமத்தி சாபத்தை விட்டதன் பிறகு சாபம் இடப்பட்ட எந்த ஒன்றும் எம்முடன் இருக்கக்கூடாது என்று நபி அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார்கள். எனவே மனைவி மீது அவள் விபச்சாரம் செய்தாள் என்பதற்காக அல்ல, அதனை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்து அவர்கள் சாபமிட்டுக் கொண்டால் அதன் பிறகு அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழக்கூடாது. ஆனால் மனைவி விபச்சாரம் செய்தாள் என்ற ஒரே காரணத்திற்காக அவளை பிரிந்து விடுமாறு நபி அவர்கள் ஏவவும் இல்லை. ரோஷமுள்ள ஒரு ஆண் அப்படி வாழ மாட்டான் என்று நபி அவர்கள் கூறவும் இல்லை. எனவே இது இவருடைய தவறாகும். அதே நேரத்தில் அவ்வாறு ரோஷத்தின் அடிப்படையில் வழிகாட்டுகின்ற உலமாக்களாக இவர்கள் இருந்தால், ஒரு முஸ்லிமான பெண் அரைகுறை ஆடை அணிவதென்பது அந்நிய ஆண்களுக்கு முன்னால் முகம் உட்பட முன்னங்கை உட்பட முழுமையாக ஆடை அலங்காரங்களை மறைக்க வேண்டும் என்று குர்ஆன் கட்டளையிடுகின்றது. எனவே அரையும் குறையுமாக ஆடை அணிகின்ற பெண்களை முஸ்லிம்கள் என்றும் அது பற்றி பேசாத இந்த உலமாக்கல் அந்த செயல் என்பது சுவனத்தின் வாடையை கூட தடுத்துவிடும் என கூறுவதை பற்றி இவர்கள் ஏன் பேசவில்லை? அதே நேரம் விபச்சாரம் என்பது அந்த குற்றத்தை சுமத்திய ஆண் கூட அந்த மனைவியை பிரிந்து விட வேண்டும் என்று நபி அவர்கள் ஏவவில்லை. ஆனால் இவர் கூறுகின்றார், ரோசமுள்ள ஒரு ஆண் அப்படி வாழ மாட்டான் என கூறுவது இவருடைய தவறாகும். இப்படி ஒன்றுக்கொன்று முரணான அல்லாஹும் தூதரும் கூறிய சட்டத்தை மிகைப்படுத்தி கூறுவது. அதே போன்று இவருடைய மற்றொரு முக்கிய தவறு, இந்த விபச்சாரம் என்ற மிக மோசமான விடயத்தை மக்களுக்கு எச்சரிக்கின்ற போது வரம்பு மீறி அதனை விட பெரிய ஒரு பாவம் உலகிலே கிடையாது என கூறுகின்றார். அப்படித்தான் இஸ்லாம் பார்க்கின்றதா? ஐவேளை தொழுகை என்பது ஒரு முஸ்லிமுக்கும் குஃபுர் ஷிர்கிற்கும் இடையில் உள்ள வித்தியாசம். அதனை விடுகின்றவர் அந்த எல்லையை தொட்டு விடுகின்றார் என்று நபி அவர்கள் விளக்கம் கொடுக்கின்றார்கள். ஐவேளை தொழுகை இல்லாத ஒருவன் இஸ்லாத்திலிருந்தே வெளியேறி விடுவான். விபச்சாரம் செய்தவர்களை பற்றி கூறும்போது அவர்கள் என்றாவது ஒரு நாள் சுவனம் செல்வார்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அப்படி என்றால் விபச்சாரத்தை விட பெரிய பாவம் கிடையாது என இவர் கூறுவது சரியானதா? ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆலிம் நபியின் காலத்து நேர்வழியை கூட புரிந்து கொள்ளாமல் மக்களை அறிவில்லாமல் வழிகெடுக்கின்ற ஒரு ஆலிமாக இருக்கின்றார். இந்த பதிவிலே இவ்வாறு முக்கிய நான்கு தவறை இழைத்திருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் நபியின் காலத்து இஸ்லாமாகிய ஒரு தலைவரின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்காக அந்த தலைவருக்கு உடன்படிக்கை செய்து ஒரு ஜமாஅத்தாக வாழுவது மட்டும்தான் சுவனம் செல்லுகின்ற நேர்வழியாகும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அதனை கேள்வியாக நீங்கள் முன்வைத்தால் அவற்றிலும் நேர்வழியை தெளிவுபடுத்தி அதன்பால் உங்களை நாம் அழைக்கின்றோம். இவ்வாறு வஹியை பின்பற்றுகின்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாஅத்திலே இணைந்து சுவனம் செல்லுகின்ற வழியிலே பயணியுங்கள் என்பது எமது உபதேசமாகும்.